வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2024 வருடம் செவ்வாய்க்கிழமைங்க. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இன்னைக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு கர்த்தர் ரூபம் மாறிய நாள் அப்படின்னு ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பொறுத்தவரையும் செவ்வாய்க்கிழமை, குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி. Nalla Neram காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி Nalla Neram காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் பால். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி பூராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். அதற்கு முன்பாக இன்றைக்கி வளர்பிறை துவிதியில் மக நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு, அதாவது சிம்மம் ராசியில். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது செவ்வாவும் வியாழனும், அது செவ்வாய் குரு, இது பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசியிலையும், புதனும் சூரியனும் கடகம் ராசியிலையும், சுக்கிரன் சிம்மம் ராசியில், கேது கன்னி ராசியில், கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், மீனம் ராசியில் ராகு பகவான். இன்றைக்கி கீழ்நோக்கு நாள் அப்படிங்கிறது தான் இதுதான் கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுவது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கு, பாசத்துக்குரியவர்களின் பரிவான ஒரு நட்பு அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகளனால நல்ல ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சிறப்பு. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு உங்களுடைய பிளஸ்ஸிங், குலதெய்வம், பூர்வ புண்ணியம் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங்லாம் அற்புதமாக இன்றைக்கி இருக்குது. எந்த செயல்கள் செய்தாலும் வீட்டில் இருக்கிற பெரியவர்களின் ஒப்பீனியன் கேட்டு பண்ணுவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய ஒரு லேர்னிங் படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுகிறது. தாயார் உறவினர்களெல்லாம் நல்லா கொடுக்கல் வாங்கல், நிதி சம்பந்தமான பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது. பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் இருக்குது. உடல் ரீதியாக வந்த அசதி சோர்வுகள் மறைந்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் கன்சிஸ்டாக நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறீங்க. அந்த காரியத்தில் இன்றைக்கி வெற்றி அப்படிங்கிறத ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் உங்கள் காரியத்துக்காக கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது ஆகிறது. இளைய சகோதர சகோதரர்கள் வேலையில் கொஞ்சம் இணக்கமான போக்கு அப்படிங்கிறது கடைபிடிப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி ஆரம்பிக்கணும். ஏன்னா திடீர் லேட்டு, திடீர்னு தாமதம், ஒரு ஊருக்கு ஒரு இடத்துக்கே போகணுன்னா கூட புறப்படுறதுக்கே லேட்டு, வண்டியில் ஏறி போய் கொஞ்சம் லேட்டு, அந்த மாதிரி அந்த விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது. தாமதம் இதனால் கொஞ்சம் காரிய தடைகள் ஏற்படுகின்ற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரியோட பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரவுகள் தனவரவு இருந்தாலும் அது செலவுகளும் இருக்குங்க. ஏன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் அது செலவுகளும் கொஞ்சம் காணப்படுகிறது. அந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு படிப்புக்காகவோ ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளுக்காகவோ அல்லது வேலைக்காக ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகவோ தான் அந்த செலவுகள் கொஞ்சம் வருது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குது. விநாயகர் பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தந்தருளும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக நட்சத்திரம் இல்லையா? மக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பது, கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது, நல்ல விஷயங்களை பேசுறது. ஏன்னா மனசில் வந்து ஒரு துடிதுடிப்பு, வேகம், ஒரு டெம்டேஷன், ஒரு வைப்ரேஷன், இந்த காரியம் செய்யணும் அப்படி படபடப்படன்னு துடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் தான் மகர நட்சத்திரக்காரர்கள். ஸோ நீங்கள் அது பண்ணினீங்கன்னா ஜென்மத்தில் சந்திரன் போகும் பொழுது நீங்கள் புதிய காரியங்கள் ஆன்மீக ரீதியாக இறை வழிபாட்டோடு செய்கின்ற காரியங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அருகில் இருக்கிற உங்களுடைய குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் பண்ணலாம். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் உங்களுடைய தன்னிலை வழக்கம், உங்களுடைய நிர்வாக ஆற்றல், தனித்திறமை, அதாவது உங்களுடைய அருமை பெருமை இதெல்லாம் வந்து அருகில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நன்மை தரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2 நாட்கள் இருந்தால் உடல் அசதி, சோர்வு, வேலை நிமித்தமாக ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் மனம் அப்படிங்கிறது உடல் வந்து உடல் மனம் சொல்கிற மாதிரி உடல் கேட்காது. சற்று ஓய்வு, அசதி இதெல்லாம் வந்து மதிய நேரத்துக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ இருந்தாலும் உங்களுடைய கடமைகளை ஆற்றுவதற்காக நீங்கள் ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. எதையும் மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு, சரிங்களா? அதனால் எதையும் வந்து டேக் it ஈஸியாக அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இடம் மாறுதல், இடம் விட்டு இடம் சேர்ந்து வீட்டிலேயே உட்காந்துட்டு கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகளும் இன்றைக்கி காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகன் மகள்களால் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இன்றைக்கி சிறப்பாக இருக்குது.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் நினச்ச காரியம் நினச்சபடி நடக்குது. மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம். யாரை பார்க்கணும்னு நினச்சோம் அவங்களே வந்து நிற்கிறாங்க, அவங்களே ஃபோனில் வராங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஆசைன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு ஒன்று ரெண்டாவது கண்டிப்பாக நடக்கும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மூத்தவர்களால் நல்லா அனுகூலம் இருக்குது. இன்றைக்கி ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமான சில விஷயங்களெல்லாம் வீட்டில் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க வேலையும் சேர்த்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. நமக்கு அடுத்தவங்களுக்கெல்லாம் லீவு கிடைக்குது, நமக்கு மட்டும் லீவே தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், தேவையில்லாத குழப்பம், அதெல்லாம் தூக்கி போடுங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று. உங்களுடைய கடமைகளை கண்ணு கருத்துமாக செய்து வரீங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இதனால் கூட நல்ல ஒரு மாற்றங்கள், உயர்வுகள் அப்படிங்கிற நோக்கி உங்களுடைய காரிய செயல்பாடுகள் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகிறது, குழந்தைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாக நீங்கள் இந்த காலையில் எந்திரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடப் அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. சரிங்களா? இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கிறது நல்லது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களால் நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. தாய் வழி உறவினர்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான ஒரு சின்ன ஒரு தகவல்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் காது வழியாக வந்து சேரும். நல்ல செய்திகள் ஒன்று வருது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் ஃபோனில் வந்து காரசாரமான விவாதம் தான் நேரில் வந்து அது சரியாகிவிடும் அப்படிங்கிற அமைப்பில் தான் போயிட்டுருக்கு. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு காரியத்தையும் யோசனை பண்ணி செய்கிறது நல்லது. இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. ஆனால் லோக்கலில் உள்ளூரில் அப்படி இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரும். அடுத்தவர்களுக்கு நல்லது பண்ணுறன்ட்டு போயிட்டு அதனால் ஒரு அவப்பேர், கெட்ட பேர், தேவையில்லாத ஒரு சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் வர்ற மாதிரி இருக்கிறதுனால நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிற மட்டும் இருக்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. அதே சமயம் கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்குறாங்க கொடுக்கலாம், அல்லது நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிறது அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணை உடல்நிலையில் சற்று எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் உழைச்சாலும் பணங்கிறது இன்றைக்கி தங்க மாட்டேங்குது, செலவாக தான் ஆகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் மாற்று பாலினத்தவர்களால் நல்ல ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், அவர்களிருந்து ஒரு நல்ல கனிவான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார ரீதியாக உயர்வு, கொடுக்கல் வாங்கல சிறப்பு. ஆனாலும் செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்குது அப்படிங்கிற ரீதியில் தான் இன்றைக்கி பயணங்கள் போகுது. ஸோ இதை கொஞ்சம் பாருங்கள். தாயாரின் உடலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் பேசணும். தகுந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது நல்லது. உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் புதிதாக வேலைக்காக ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே காணப்படுகிறது. ஆனாலும் எதையும் ஒரு தடைகள் வந்து விலகி அந்த காரியம் உங்களை கையில் கொடுக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.